என் தாய் தமிழ் உறவுகளுக்கும் உலகெங்கும் பரந்து விரிந்து வாழக்கூடிய ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சொந்த பந்தங்கள் அத்தனை பேருக்கும் என் பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய முக்குலத்தோர் சமத்துவ கழகம் சார்பாக உங்கள் அன்பிற்குரிய குலசை மு. குமாரசாமி தேவர். தமிழக தரித்திரத்தின் ஒரு நகல் திருமாவளவன் இன்று ஒரு எச்சை அறிக்கையை விட்டிருக்கிறான். தனக்கு நிகரான திருமாவளவனுக்கு இணையான ஒரு பொருளை வேங்கை வயல் எனும் கிராமத்தில் குடிநீர் தொட்டியில் கலந்த திருமாவளவனுக்கு இணையான பொருளை குடிநீர் தொட்டியில் கலந்த அவன் இனத்தைச் சேர்ந்தவர்களை காப்பாற்றுவதற்காகவும் அந்த பிரச்சனையை திசை திருப்புவதற்காகவும் வீரமும் விவேகமும் விருந்தோம்பலும் நிறைந்த என் இரத்தத்தின் சொந்தமான உசிலம்பட்டி கிராமத்தை பற்றிய ஒரு பதிவு செய்திருக்கிறார். அதை வன்முறை பகுதியாக அறிவிக்க வேண்டும் என்று. இந்த தமிழகத்தில் உனது கரிக்கட்டையான கால், உன் மலத்திற்கு சமமான கால், உன் தரித்திரத்திற்கு சமமான உனது வாடை துர்நாற்றம் என்று தமிழகத்தில் வந்ததோ அன்றிலிருந்து இந்த தமிழகம் வன்முறை மாநிலமாக மாறிவிட்டது என்பதுதான் உண்மை. உன் இனத்தை காப்பாற்ற என் இனத்தை நீ சீண்டினால் இந்த தேசத்திலிருந்து நீ விடுவிக்கப்படுவாய். எழுதி வைத்துக்கொள். தேவர் தந்த தேவர் ஐயா மூக்கையா தேவர் பிறந்த மண் உசிலம்பட்டி மண். கல்வி தந்தை ஐயா மூக்கையா தேவரால் பல்லாயிரக்கணக்கானோர் கல்வி பயின்று இந்த தேசத்தை காப்பாற்றக்கூடிய பணியில் இருக்கக்கூடிய புண்ணியத்தை தந்த மண் இந்த உசிலம்பட்டி மண். ஒட்டுமொத்த முக்குலத்தோர் மக்கள் அவர்களிடம் இருக்கக்கூடிய விருந்தோம்பல், பாரம்பரியம், பண்பாடு இந்த உலகத்திற்கே நாங்கள் கற்றுக் கொடுத்த ஒன்று. அதை முழுவதுமாக கடைபிடிக்கக்கூடிய ஈரமுள்ள மக்கள் வாழக்கூடிய மண் இந்த உசிலம்பட்டி மண். இந்த உசிலம்பட்டி மக்கள் ஈ எறும்பு பல்லி பாம்புகளுக்கு கூட துரோகம் நினைக்காத அன்பு நிறைந்த மக்களை கொண்ட மண் இந்த உசிலம்பட்டி மண். உன்னை போன்ற திராவிடர்களிடம், திராவிட திருடர்களிடம் எச்சை எலும்பை பொறுக்கி தின்னக்கூடிய உன்னை போன்ற மலம் தின்னி அரக்கர்கள் அந்த உசிலம்பட்டி பகுதியில் வாகனத்தில் அடிபட்டு சாவக்கூடிய நிலையில் இருந்தால் கூட உன்னையும் காப்பாற்றி கை குழந்தை போல் பாவித்து உனக்கு உயிர் பிச்சை கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த மக்களை கொண்ட மண் உசிலம்பட்டி மண். இனியும் உன் அரசியல் லாபத்திற்காகவும் உன் ஈனத்தனமான இனத்தினுடைய முன்னேற்றத்திற்காகவும் என் தமிழக மக்களை சீண்டினால், முக்குலத்தோர் மக்களை நீ சீண்டினால், குறிப்பாக உசிலம்பட்டி பகுதியை நீ நினைத்து பார்த்தால் கூட உனது நாவு அறுக்கப்படும் என்பதை எச்சரிக்கையாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தினுடைய தரித்திரத்தின் நகல் வேங்கை வயலில் கலக்கப்பட்ட குடிநீர் தொட்டியில் கலக்கப்பட்ட திருமாவளவன் அவர்களுக்கு தேசிய முக்குலத்தோர் சமத்துவ கழகம் கடுமையான எச்சரிக்கையை விடுக்கிறது. திருந்திக்கொள் அல்லது திருத்தப்படுவாய்.